உத்தரப்பிரதேசத்தோட முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. முஸ்லிம்ஸ் எல்லாருமே அவரை வெறுக்கிற மாதிரி ஒரு விஷயம். முஸ்லிம்ஸ் மார்ச் 14ஆம் தேதி வீட்டை விட்டு வெளியே வராதீங்க, வெளியே வந்தீங்கன்னா நாங்க அன்னைக்கு ஹோலி பயங்கரமா கொண்டாடிக்கிட்டு இருப்போம். சோ உங்க மேல கலர் பொடி பூசுறதுக்கான வாய்ப்பு இருக்கு, அப்படியே நாங்க பூசினாலும் நீங்க கோவப்படக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப ஒரு பயங்கரமா இந்த வட்டம் ஹோலியை நாங்க வந்து செலிப்ரேட் பண்ண போறோம். சோ ஷாஜஹான்பூர் அப்படின்ற ஒரு ஊர்ல எரும மாட்டு மேல ஒரு சிறுபான்மையினரை உட்கார வச்சு நாங்க அந்த வழியா டிராவல் பண்ணி கூட்டு போவோம். அந்த நேரத்துல இந்த சைடு, அதாவது ரோட்ல கூட்டு போகும்போது இந்த பக்கம் வீடு இருக்கலாம், கடை இருக்கலாம், அந்த வீட்டு மேலேயும் கடைகள் மேலேயும் செருப்பு எடுத்து வீசுவோம். அது மட்டும் இல்லாம அந்த எரும மாடு மேல உட்கார வச்சிருக்கிற அந்த சிறுபான்மையினரையும் நாங்க வந்து விளக்க மாத்த வச்சு அடிப்போம், செருப்பை வச்சு வீசுவோம். சோ இதெல்லாம் பார்த்து நீங்க கோவப்படுவீங்க, அதனால வீட்டை விட்டு வெளியே வராம வீட்டுக்குள்ளே இருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது தமிழ்நாட்டுல பிறந்தது எவ்வளவு பெரிய ஒரு நல்ல விஷயம்னு நான் இப்பதான் நினைச்சுக்கிறேன். முட்டா பயல்க மாதிரி ஒரு விஷயத்த வந்து இவங்க கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே ஃபர்ஸ்ட் இந்தியன்னா என்ன? ஜனநாயகம், சம உரிமை, சமத்துவம், அந்த மாதிரி வாழக்கூடிய நம்ம இந்தியால இவங்க அடுத்தவங்க மனசு புண்படக்கூடிய வகையில சிறுபான்மையினரை நாங்க எரும மாட்டுல உட்கார வைப்போம், அவரை நாங்க விளக்கமாத்த வச்சு அடிப்போம், செருப்பை விட்டு எறிவோம், இதுதான் எங்களோட செலிப்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு நார்த் சைடு உள்ள வடக்கன்ஸ் பூரா கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. சரி, மார்ச் 14ஆம் தேதி இந்தியால மிகப்பெரிய ஒரு கலவரம், மத கலவரம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா 1986ல இந்த பண்டிகையை கொண்டாடுனதுனால மத கலவரங்கள் ஏற்பட்டதுக்கான ஹிஸ்டரி எல்லாம் இருக்கிறதா அதுக்கு நியமிக்கப்பட்ட கூடிய ஒரு காவல் அதிகாரி வந்து சொல்லியிருக்காரு. சோ அந்த காவல் அதிகாரி நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த கோவில்பட்டியை சேர்ந்த ஒரு நபர், அவர் பேர் ராஜேஷ் அப்படின்றவர். சோ அவரே சொல்லியிருக்காரு மத கலவரம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு. என்ன நடக்க போகுது, இவங்க என்னதான் ஃபங்க்ஷன் கொண்டாட போறாங்க, ஏன் முஸ்லிம்ஸை வீட்டை விட்டு வெளியேற வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாத்தையும் டீட்டெயிலா கிளீன் அண்ட் கிளியரா பாக்குறோம். ஹலோ கைஸ், நான் தான் தீனன், வாங்க வீடியோக்குள்ள போலாம். உத்தரப்பிரதேசத்துல ஷாஜஹான்பூர் அப்படின்ற ஒரு ஏரியா இருக்கு கைஸ். அந்த ஏரியால என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, ஹோலியை வந்து நாங்க ரொம்ப பயங்கரமா செலிப்ரேட் பண்ண போறோம். அந்த நேரத்துல நாங்க 2 ஊர்வலம் நடத்த போறோம். அந்த ஊர்வலத்தோட பேரு என்ன அப்படின்னா படே லாட் சாஹேப் அப்படின்ற ஒரு ஊர்வலம். அதுக்கடுத்ததா சோட்டா லாட் சாஹேப் அப்படின்ற ஒரு ஊர்வலமா, அதாவது ஒரு சின்ன ஊர்வலம், ஒரு பெரிய ஊர்வலம். இந்த 2 ஊர்வலமுமே 2 வேற வேற திசையில, ஒரு ஊர்வலம் வந்து 3.5 கிலோமீட்டர்ல இந்த ஊர்வலம் நடக்கும், இன்னொரு ஊர்வலம் வந்து 7 கிலோமீட்டர் நடக்கும். இப்படி நாங்க இந்த ஊர்வலம் நடத்த போது அந்த வழியை நாங்க எரும மாட்டு மேல ஒரு சிறுபான்மையினரை உட்கார வச்சிருப்போம். அந்த சிறுபான்மையினர் யாரு அப்படின்றதையும் நாங்க ரகசியமா வச்சிருப்போம். அவர் மேல நாங்க செருப்பை விட்டு எறிவோம். அந்த வழியில நாங்க போகும்போது பார்க்கக்கூடிய கடைகள் இருக்கலாம், பள்ளிவாசல்கள் இருக்கலாம், வீடுகள் இருக்கலாம், எல்லாத்தையும் நாங்க செருப்பை விட்டு எறிவோம். அது மட்டும் இல்லாம அப்படியே நாங்க போய் அங்க ஒரு சிவன் கோவில் இருக்கான், அந்த கோவில்ல பூஜை செஞ்சுட்டு அடுத்ததான் அவங்களோட ஊர்வலத்தை வந்து கண்டினியூ பண்ணுவாங்களா. அந்த நேரத்துல நாங்க கலர் சாயத்தெல்லாம் மேல அள்ளி வீசுவோம், பூசுவோம். அந்த நேரத்துல நாங்க முஸ்லிம் மேலையும் பூசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த நேரத்துல முஸ்லிம்ஸ்கள் வந்து எங்க மேல நீங்க கோபப்படக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம 27 பள்ளிவாசல்களா அந்த வழியே இருக்கக்கூடிய, அதாவது இந்த ஊர்வலம் நடக்கக்கூடிய வழியில 27 பள்ளிவாசல் இருக்கு. அந்த பள்ளிவாசலை ஃபுல்லா தார்பாய வச்சு மூடி வச்சிருக்காங்க. அப்ப இவங்களெல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ள விட்டா என்ன நடக்கும் அப்படின்றத வந்து யோசிச்சு பாருங்க. தமிழ்நாட்டுல நம்ம பொங்கல் இந்த மாதிரி பண்டிகைகள் அண்ணன் தம்பியா எல்லாரும் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். இவங்க எந்த மாதிரி ஒரு ட்ரெடிஷ்னல்ல எந்த மாதிரி ஒரு மனநிலைமையில ஒரு ஃபங்க்ஷனை செலிப்ரேட் பண்றாங்க அப்படின்றது யூகிக்கவே முடியல. ஒரு மக்களை துன்புறுத்துறாங்க, செருப்பை விட்டு எறிகிறாங்க, கடையிலையும் வீடுகளையும் செருப்பை விட்டு எறிகிறாங்க, பள்ளிவாசல்ல செருப்பை விட்டு எறிகிறாங்க. இது வந்து இவங்களுக்கு வந்து புனிதமா இருக்கும் போல. மாட்டு மூத்திரத்தை குடிக்கிறவனுக்கு எங்க அறிவு இருக்கும்? அங்கேதான் அறிவு இருக்கும். சமத்துவம் சம உரிமை அப்படின்னு வாழக்கூடிய இந்தியால ஒரு மத மக்களை மட்டும் இப்படி மனசு புண்படுத்தக்கூடிய வகையில நடந்துக்கிறது கொஞ்சமாவது நியாயமான ஒரு விஷயமா இருக்கு. அதுவும் எந்த மாதிரி சொல்றாங்க, முஸ்லிம்ஸ் நீங்க வெளியே வரலாம், நாங்க உங்க மேல சாயத்தை பூசுவோம், அதை நீங்க வந்து கோபப்படாம ஏத்துக்கிறணும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு சில பேர்லாம் எப்படி கமெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, அப்போ நாங்க ரம்ஜான் செலிப்ரேட் பண்றப்போ நீங்க உங்களோட இந்து கோயிலை ஃபுல்லா மூடி வச்சுக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி சில பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சோ தமிழ்நாட்டுல இருக்கிறது எவ்வளவு பெரிய ஒரு நல்ல விஷயம் அப்படின்றத நான் வந்து ரொம்ப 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 பெருமையா பாக்குறேன். ஏன்னா இவங்க இருக்க இருக்க பரவி தமிழ்நாட்டை இந்த மாதிரி நாசக்காடு ஆக்கிடுவாங்களோ அப்படின்றது பயமா இருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டுல பெர்சனலா இப்ப நான் பரமக்குடியில இருக்கேன். எங்க ஊர்லயே முத்தாலம்மன் கோவில்ல பால்குடம் திருவிழா நடக்கும். முத்தாலம்மன் கோவில் திருவிழால அந்த திருவிழால வந்து பால் குடத்துல வெயில்ல அந்த அக்னி சட்டி எல்லாம் எடுத்துட்டு போவாங்க. அதுக்கு அவங்களோட கால் சுடாம இருக்கிறதுக்காக அங்க ஏரியால உள்ள சுத்தி உள்ள முஸ்லிம் சந்தனம்னா ரோட்ல ஃபுல்லா அவங்களோட வீட்டு தண்ணியை அடிச்சு விடுவாங்க. ஏன்னா அவங்களோட கால் சுடும் அப்படின்னு. ஒருத்தவர் டயர்ட் ஆகாம இருக்கிறதுக்கு சாம்பிராணி போடுவாரு ஒரு முஸ்லீம் பாய். அந்த அளவுக்கு ஒற்றுமையா தமிழ்நாட்டு மக்கள், முக்கியமா நான் பரமக்குடியில இருக்கேன், இங்க வந்து அந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். இவங்க என்னன்னா ஒரு சிறுபான்மையின மக்களை எருமையில ஏத்துவாங்களா, அந்த எருமையில கல்ல ஏறு, அதான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி செருப்பு விட்டு எறிவேன், விளக்கமாத்த விட்டு எறிவேன்னு சொல்றாங்க. இது வந்து இவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பாரம்பரியமா கொண்டாடிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரொம்ப சிறப்பா இந்த ஹோலியை வந்து கொண்டாடுறோம், எங்களுக்கு வந்து இதுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஹிஸ்டரியே இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாம் அவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சோ காய்ஸ், இது வந்து மக்கள் பேசினாலும் பரவாயில்ல, அந்த மாநிலத்தோட முதலமைச்சர், பெரிய பெரிய அதிகாரிகள், பெரிய பெரிய எம்எல்ஏ எம்பிக்கள் அவங்களே இந்த ஒரு விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னா அப்ப அங்க உள்ள மக்கள் யாருக்கிட்ட போய் இந்த குறையெல்லாம் சொல்லுவாங்க? ஏன்னா அவங்களும் ஓட்டு போட்டுதான் அவங்கள வந்து அந்த சேர்ல சீட்ல உட்கார வச்சிருக்காங்க. அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லாம நீங்க ஒரு ஃபங்க்ஷன் கொண்டாடுறீங்களே, இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்றத வந்து தெரியல. அது மட்டும் இல்லாம ஒரு பள்ளிவாசலை மூடுற அளவுக்கு இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்றது எனக்கு சுத்தமா தெரியல. தமிழக மக்கள் இந்த வீடியோ அதிகமான பேர் பாப்பீங்க. கங்கை நதியை உங்க எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும், அது புனிதமான நீர் அப்படின்றது ஒரு காலத்துல இருந்துச்சு. ஆனா இப்போ சுகாதாரத்துறையே சொல்லிட்டாங்க, இந்த தண்ணி குடிக்கிறதுக்கு இல்ல, குளிக்கிறதுக்கு கூட ஏத்தது இல்ல, ஃபுல்லா மலம் கலந்த பாக்டீரியாக்கள் தண்ணி ஃபுல்லா நிறைஞ்சு கிடக்கு. ஸோ நம்ம பாஷையில சொல்ல போனா அந்த தண்ணி ஃபுல்லா பீ தண்ணி, அந்த தண்ணியை புனித நீர் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டில் பாட்டிலா அடைச்சு வச்சுட்டு நீங்க போய் வீட்டுல கொண்டு போய் குடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு டேஞ்சர்ல கொண்டு போய் விடும் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. ஆனா அதெல்லாம் கேட்காம புனித நீர் சொல்லிட்டு அள்ளுறாங்க, குடிக்கிறாங்க, குளிக்கிறாங்க. தமிழா மக்களே, நீங்க இந்த விஷயத்தெல்லாம் பார்த்து எந்த மாதிரி ரியாக்ட் பண்றீங்க அப்படின்ற உங்களோட அந்த ரியாக்ஷன் ஃபேஸ கீழே கமெண்ட்ஸ்ல காட்டுங்க. இவங்கெல்லாம் சரியான வழியில நடந்துகிட்டு இருக்காங்களா, இவங்களுக்கு வந்து கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்லையா அப்படின்றதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதை விட ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம், இந்த வீடியோவை பார்த்துட்டு நீ வந்து ஒரு முஸ்லீம்டா, சில பேர்லாம் நாலேஜ் பீப்புளா ஆல்ரெடி கமெண்ட் பண்ணிருக்கீங்க, நீ வந்து தாடி வச்சிருக்க, கண்டிப்பா நீ முஸ்லீமா இருக்கதான் வாய்ப்பு இருக்கு, அதனால முஸ்லீமுக்கு சப்போர்ட் பண்ணாத அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவீங்க. நான் முஸ்லீம்லாம் கிடையவே கிடையாது. முக்கியமான ஒரு விஷயம், இந்தியாவில ஒரு ஃபங்க்ஷன் கொண்டாடுறாங்க. அந்த ஃபங்க்ஷன்ல ஒரு பீப்புள் வந்து ரொம்ப சந்தோஷமா செலிப்ரேட் பண்றாங்க. அவங்க சந்தோஷத்துல இன்னொருத்தன் மேல மண்ணள்ளி போட்டு சந்தோஷப்படுறாங்க. அதாவது ஒருத்தன் பாதிக்கப்படுறான், ஆனா இவனை பாதிக்கப்படாம இவங்க சந்தோஷமா அந்த விஷயத்த செலிப்ரேட் பண்ணலாம். ஆனா பண்ண மாட்டாங்க. இவங்க பாதிக்கிறதுலதான் இவங்களுக்கு சந்தோஷமே இருக்கு. சோ இந்தியா அப்படின்றது ஜனநாயக நாடு, அவங்களும் சேர்ந்துதான் சுதந்திரம் வாங்கினாங்க, அவங்களுக்கும் எல்லா உரிமையும் இருக்கு. ஏதோ நாங்க தான் அந்த காலத்துல இருந்து அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மட்டுமே ஆடுறதுக்கு வந்து இந்தியா வந்து வாய்ப்பே இல்லை கைஸ். இந்த விஷயத்த நினைச்சு கோவப்படுறதா இல்ல இவங்களுக்கு அறிவு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறதா, அப்படி என்ன ரியாக்ட் பண்றது அப்படின்றது எனக்கு சுத்தமா தெரியல. தமிழன் அப்படின்றதுல நான் ரொம்ப பெருமையா இருக்கேன். முக்கியமா தமிழ்நாட்டுல நான் பிறந்தது எவ்வளவு பெரிய ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கேன் அப்படின்றது எனக்கு இப்பதான் தெரியுது. அவங்க சைட்லாம் பிறந்திருந்தேன்னா முடிஞ்சிருக்கும், என்னைக்கோ முடிஞ்சிருக்கும். பை.